வாழ்வு உங்கள் மீது எந்த கடுமையோ பழிவாங்கும் எண்ணத்தையும் தக்க வைத்து கொள்ளாமல் உங்களை எப்பொழுதுமே மன்னித்துவிடும். இயற்கையுடன் ஒன்றிய எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு ஒத்துழைப்பு கொடுத்தீர்களேயானால் வாழ்வு உங்கள் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, நல்லிணக்கம் ஆகியவற்றை உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். எதிர்மறையான வருந்தத்தக்க நினைவுகள், கசப்புகள் ஆகியவை ஒன்றாய் சேர்ந்து உங்களுக்குள் வாழ்வின் தத்துவம் சுதந்திரமாக ஓடுவதை தடுக்கும். அடுத்து அந்த குற்ற உணர்ச்சியை அவன் எப்படி நீக்கினான்? நம்ம எல்லாரும் மேக்ஸிமம் குற்ற உணர்ச்சி ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுருந்தா மேபி அது நம்மளாக பண்ணியிருக்கலாம், இல்லை நம்மளால் நடந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய குற்ற உணர்ச்சியோடு வாழ்வோம். ஸோ அதுவும் வந்து நம்மளுக்கே வந்து ஒரு நோய் ஏற்படுறதுக்கும் காரணமாக அமையும். ஸோ அந்த மாதிரியான குற்ற உணர்ச்சியிலிருந்து ஒருவன் எப்படி நீங்கினான் அப்படின்றது தான். தினமும் இரவு ஒரு மணி வரை பணிபுரிந்த ஒரு மனிதனை எனக்கு தெரியும். அவன் தன் மனைவியின் பக்கமும் தன் இரு மகன்கள் பக்கமும் எந்த கவனமும் செலுத்தவில்லை. எப்பொழுதுமே கடுமையான வேலை.